வணக்கம் உறவுகளே,
வணக்கம், வந்தனம்.
வந்தனம்.
ம்.
நாங்கள் இன்றைக்கு காலமே இருக்கா கதைப்போம் வண்டி போட்டு யாரை பற்றி கதைக்கிறது?
ம். யாரை பற்றி கதைக்கிறது? நம்ம ஐயா பற்றி தான்.
நாங்கள் ஐயா பற்றி தான் கதைக்கணும்.
ம்.
எங்களுடைய அர்ச்சுனா பற்றி, டாக்டர் வைத்தியர் அர்ச்சுனா இல்லை, இனி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவரை பற்றி அவர் அப்படி அவர் கூப்பிடணும்னு சொல்லிட்டார்.
ம். அப்படி தான் கூப்பிடணுமே.
அவர் டேய் நெடுக கூப்பிட்ற மாதிரியே நீ அண்ணன் கூப்பிடுங்க.
ஆ ஆ ஆ.
நேற்று சொன்னார் ஒரு போட்டியில், அண்ணன் தான் சொல்லணும், இப்படி எல்லாம் கூப்பிடக்கூடாது, அவ இந்த எம்பி அண்டி போட்டு அங்கே இந்த சீரண்டக்கூடாது.
ம். நாங்கள் அப்படி தான் போட்டிருக்கோம். ஒரு ஏற்கனவே ஒரு வீடியோவில் எம்பி அர்ஜுனான்னு சொல்லி நாங்கள் மதிக்கத்தானே வேணும்.
வீடியோவில் நாங்கள் முதலே போட்டுட்டோம்.
சரியில்லை இல்லை இருந்தாலும் மரியாதை ஒன்று கொடுக்க தான் வேணும்.
அது அந்த பதவிக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும் நாங்கள்.
ம்.
அவர் மிகவும் அவருக்கு பெரிய மக்களுக்கு நிறைய சந்தோஷம்,
ம். மக்களை சந்தோஷமா இல்லையோ, முருகனை சந்தோஷமா?
எங்களுக்கு சந்தோஷம், மிகவும் சந்தோஷமா இருக்கு.
ம். என்ன தெரியாத ஆள் அர்ஜுனோட ஃபேனாக மாறிட்டார்.
ஏன்னு சொன்னா அதாவது நேர்மையா போறவனுக்கும் மற்றது உடனடியா வெளியில கதைக்கிறவன் வாய்க்கிற மனசுல ஒன்றும் வச்சிருக்காதவனுக்கு எதிரிகளும் கூட தான் இருப்பினும்.
ம். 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 ஆ ஆ. மனசில் ஒன்று மச்சு கொள்ளுது.
என்னன்னா எண்ணங்களை அப்படியே சொல்லி விட்டுருவாங்க.
ஆ ரைட்.
சரி புலையண்ட கதை இல்லை, முதல் மனசுல என்ன நினைச்சிருக்கிறோமோ அதை டக்குன்னு சொல்றது.
ம். சொல்கிறாரு. ம்.
சொன்னா அது கொஞ்சம் பைத்தியக்காரனா தான் தெரியும் மற்றவர்களுக்கு இல்லையே.
<laughs> ம்.
அப்படி கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. மற்ற நேர்மை கூடனவன் எமோஷன் ஆகிற கூட இல்லையே, அப்படி ஒரு பிரச்சனையும் இருக்கு.
ம். ம். ஓ, அது சரி. ம். ம்.
அப்ப அந்த வகையில தான் எங்களுடைய அர்ஜுனான்ற பிரச்சனைகள் கோவப்படுறது.
ம்.
ஆனால் நேற்று பார்த்தேன் அவற்றை பொறுப்புண்டு வந்திருக்கு அவரில்.
ஆ.
அவருடைய பேச்சுகள் எல்லாம் அமைதியா இருக்கு, பேச்சுவார்த்தைகள் எல்லாம் குறைஞ்சிருக்குது, நல்லா இருக்கு.
ம். ஆ.
அவருக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்.
அப்படியே இருந்து அவர் மக்களுக்கு நிறைய சேவை செய்வார்ன்றது அது எங்களுக்கு தெரியும். அவருக்கு சேவை செய்ய சொல்லி சொல்ல தேவையில்லை.
ம்.
அவருடைய சேவைகள் எங்களுடைய நாட்டுக்கு நிறைய இருக்கு. மற்றது அவர் எங்களுடைய அரசியல்வாதிகளை ஒருக்கா கூப்பிட்டு இருக்கிறார்.
ஆ.
ஏன்னா நாங்கள் கொஞ்சம் பேர் தான் மிஞ்சி இருக்கிறோம், 2-3 பேர் தான்.
ஆ.
இப்போ நாங்களாவது இனி ஒற்றுமையாக இருக்கணும்.
ஆ.
இப்போ கயேந்திரகுமார் அவருக்கு எல்லாம் சொல்லிக்கிறார், சிதறன் ஐயா 2 பேருக்கும் சொல்லியிருக்கிறார். அவையோடு இணைஞ்சு போகிறதுக்கு நான் எந்த நேரம் தயாராக இருக்கிறேன்.
ஆ.
ஏனென்று சொன்னால் நாங்கள் பிரிஞ்சு இருக்கக்கூடாது. நாங்கள் உள்ளது 3 பேர், நாங்களாவது ஒற்றுமையாக போகணும்.
ம். இல்லை, அவங்களையும் சேருங்க.
வரவேற்கத்தக்க விஷயம் இல்லை.
ஏன் 3 பேர் பிரிச்சு பாரு? இப்போ 6 பேர் இருக்கிறீங்களானே, ஏன் இப்போ உங்களுக்கு பிரச்சனை?
3 பேர்லேயே எங்கள்கிட்ட எல்லாரும் 6 பேர் இருக்கோ,
இப்போ போட்டி போட்டு வென்றுட்டீங்க.
6 பேரும் உண்டாகுங்க. ஒரே விஷயம் தான் செய்ய போறீங்க.
ஆ, நல்ல மக்களை சேவை தானே செய்ய போகிறீங்க.
ஓ செய்ய அதுக்கு இல்லை இல்லை, அதுக்கு இவர் டாக்டர் ரெடி, அவர் எனி டைம் எவர் ரெடி.
அதே என்ன அதுக்கிட்ட 3 பிரிவு? சரி. ஆ.
சரியோ, ஒற்றுமையாகிறது.
சேர்ந்து இருந்து நல்லா செய்யுங்க.
ஓ அவரோட சேர்ந்து எல்லா மக்களுக்கும் உரிமைக்காக போராடுங்க.
சேர்ந்து இருந்து உரிமைக்காக போராடுங்க.
புலம்பெயர் தமிழ் மக்களால் பெரும் பெரும் ஐயோ அன்பு தொல்லையா இருக்குது எங்களுக்கு.
ம்.
இன்றைக்கு விடிய ஒரு கோல் வருது, என்ன இன்றைக்கு அர்ச்சுனா பற்றி போட இல்லையோ உண்டு, இது என்னடா அர்ஜுன்.
ஆ ஆ.
அவருக்கு நிறைய எங்களுக்கு கொமெண்ட்ஸ் வந்தது நேற்றெல்லாம். அந்த ஜேர்மன் வாழ் தமிழ் மக்கள் சார்பாக எல்லாம் போட்டிருக்கு.
ஓ, நாங்கள் போட்ட வீடியோக்கு வந்தேன்.
நம் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து எங்களுக்கு நிறைய கொமெண்ட்ஸ் வந்திருக்கு. கனவேருக்கு பதிலடிக்க இல்லை, கனவேருக்கு ஒரு அளவு நாங்கள் எங்களால் இயன்றவர்களுக்கு பதிலடிச்சிருக்கிறோம்.
ம். ம்.
எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். எங்களுடைய இதையும் பார்த்து எங்களையும் ஒரு வாழ்த்து தெரிவித்திருக்கிறீர்கள்.
எஸ்.
நாங்களும் ஆரம்பக்காரர், நாங்களும் வடிவாக கதைக்கிறோம் இல்லைத்தான், இருந்தாலும் எங்களுடைய இதையும் ஒரு
ம். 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 எங்கள்கிட்ட கதையே நீங்கள் கேட்குறதுக்கு இவ்வளோ பேர் இருக்கிறீங்கன்றத ஒரு பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு.
கேட்குறன்ற எங்களுக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி.
ம்.
மற்றது இவர் எங்கள்கிட்ட டாக்டர் சொல்லியிருக்கிறார் என்னன்னு சொன்னால், அவர் சொன்னார், தான் சொன்னபடியே முழுக்கலும் சொல்ல செய்வன், இண்டையிலேருந்து இந்த பணி, நாளையிலேருந்து இந்த பணி ஆரம்பம்னு சொன்னார்.
ம். ம். ஆ, ஆ.
ஆரம்பமாக இருக்கும். மற்ற இந்த அவருக்கு கொடுக்குறான கொஞ்சம் நிதிகள், அந்த நிதியிலேருந்து தான் ஒரு அவர் தெரியும் தானே காசு ஒன்றும் தான் எடுக்க மாட்டான்.
ம். ஆ, ஆ.
மற்ற புலம்பெயர் தமிழர்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்றாரு என்னென்னா, அவர் நெடுக சொல்றதுதான், எனக்கு காசு அனுப்ப வேண்டாம், அது அவனவன் யார் யாருக்கு அனுப்ப சொல்றானோ அவைக்கு அனுப்பி அந்த வேலையில முடியுங்கோ.
ம். ம். ஆ. முடியுங்க. ஆ, ஆ.
அவர் இடையில ஒரு கருவியாக தான் தான் இருக்கிற மாதிரி சொல்றார். நல்ல விஷயம் இல்லோ.
ஆ, ஆ. ம், ம்.
அவர் அந்த மனசுதான் வென்றது வென்றதோ மக்களை வென்றது.
ம். வெற்றிக்கு காரணம். ம்.
அவற்றை அந்த நேர்மையும் அவருடைய சொல்லும் மற்ற ஆரம்ப காலத்தின் ஊழல்களை கண்டுபிடித்தலும் ஊழல்களை வெளிக்கொண்டு வந்தது இல்லையே உண்மையிலே.
ம். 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 ம்.
எல்லாட்டி எத்தனை என்ன அது அந்த விஷயத்தை நாங்கள் இன்றைக்கும் நாங்கள் மறக்கக்கூடாது. அவர் செய்த இரவு 12 மணிக்கு அவங்க இருந்து வந்து மன்னார் வந்தது ஆள் காரில் கூப்பிட்டுட்டாங்க இல்லையே, மக்கள் கூப்பிட்டாங்க, துணிஞ்சவர்
ம். ம், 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 ம். எதுக்கும் துணிஞ்சவர். இப்ப அதுக்கெல்லாம் சில இடங்கள்ல உயிர் சேதாரங்களும் வந்திருக்கலாம் என்ன?
வந்திருக்கலாம்.
ம்.
அதுபோல எல்லாம் துணிஞ்சு வந்து இன்றைக்கு இத்தனை வழக்குகளையும் தாங்கி கொண்டு இருக்கிறார் என்று சொன்னால் அதை நாங்கள் பாராட்டோம்.
ம். ம்.
சும்மா எல்லாரையும் சும்மா தாக்கி சொல்லி கூடாதுன்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை. முதல்ல அவன் என்ன செய்கிறான், எதுக்கு செய்கிறான்ன்றதை நாங்கள் பார்க்கணும் இல்லையே.
ம். ம். ம்.
மற்றது ஒரு கஷ்டமான ஒரு எனக்கு அது சொல்லலாமோ தெரியல.
ம். ஆ, என்னது?
என்னென்னு சொன்னால் அர்ச்சுனா அவர்கள் உண்மையில ஒரு வீடு இல்லை.
ஆ.
ஓ வீடு இல்லை. அவர் அந்த காருக்குள்ளதான் அவற்றை அந்த நடமாடும் வீடு மாதிரி கிடக்கு போடக்கு.
ஆ, ஆ, ஆ.
காபிக்குள்ள இருந்து அன்றைக்கு சொன்னேன் தானே, பெட்ஷீட்டுகள் பட்டில் திட்டுறதுகள் எல்லாம் அதுக்கெல்லாம் கிடக்காம்.
<laughs> ம். நான் நினைக்கிறேன் கண்டியில இருக்கிறவர். எங்க இருக்கிறவர் இப்ப?
கொழும்புலான் இருக்கிற போடக்கு பாவம் எங்க போய் எங்க நிற்கிறன்ற ஒரு தெரியாத நிலையில அந்த கார்ல திரிகிற போடக்கு.
ஆ, ஆ. அப்ப இங்கால வந்து இல்ல போல. ஆஹ. ஆ.
புலம்பெயர் தமிழ் மக்கள் ஒரு கவனத்தில் எடுத்து அவருக்கு ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து கொடுக்கலாம்னு உண்மை நான் நினைக்கிறேன்.
<laughs> ஆ, ஆ, ஆ.
அப்படி நாங்கள் நினைக்கிறோமோ இல்லையோ, அப்படி புலம்பெயர் தமிழ் மக்கள் சொன்னால் அவர் கேட்பார்.
ஓ, ஓ, ஓ! நல்லம் தானே? ம், ம்.
மற்றது அவருக்கு ஒரு வாடகை வீடு, பின்ன வீடு வாங்கி கொடுக்க சொல்லல நாங்கள்.
ம். இப்ப தேவையில்ல. ஆ.
அந்த வீடு வாங்கி கொடுக்குறோன்னு அடிக்கும் திரத்தி அர்ச்சுனா டாக்டர் ஆக்கள் திரத்தி இப்போ நான் உதவ கேட்டேன் நான் அப்படிப்பட்ட ஆள் அவர் என்ன.
ஓ! ம், ம். ம், ம்.
அப்போ அவருக்கு ஒரு வாடகை வீடாவது எடுத்து கொடுத்து அவருக்கு உதவி செய்தால் அவர் வந்து நின்று தங்கி போகிறதுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும்.
ம்.
அவர் ஏன்டா காருக்குள்ளேயே அதே அன்றைக்கு அவ கௌசல்யாவுன்னு சொல்லி கவலைப்பட்டா.
ம். ஆ, ஆ.
தான் அர்ச்சுனா கண்ணீர் விட்டதை நீங்கள் ஒரு தரம் கண்டிருக்க மாட்டீர்கள், நான் கண்டுறான்.
ம். ம்.
எங்கே நிற்கிறது, எங்கே போய் ஒரு குளிச்சு ஒரு உடவை மாற்றி ஒரு ஆறுதல் இருந்தால் தான் மனுஷனுக்கு அது ஒரு ஆரோக்கியம் இல்லையோ.
ம். ஆ, ஆ, ஆ.
ஓ அந்த வகையிலே அவர் ஒரு பாவமாக தான் கிடக்கு.
ம்.
அவருக்கு நீ அவருக்கு இந்த சலுகைகள் எல்லாம் ஆள் பெற மாட்டார் இல்லையே.
ம். ம்.
பாராளுமன்ற உறுப்பினர் வந்தாலும் பழைய டாக்டர் தான், டையையும் கட்டி கொண்டு சங்கராதையும் அடிச்சோண்டு சிங்கம் தான், சிங்கமாக தெரியும் முதலிய ஆள்.
ம். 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 ம்.
நானேக்கல பாராமன்ற நாளுக்கு தான் பாராமன்றது போகும், மற்ற மட்டும் ஒழியான் தெரியும் போல கிடக்கு இல்லையே.
ம்.
அவர் இடக்கு அந்த வைத்திய தொழிலையும் பார்க்கல. அதோ இல்லை, பாராளுமன்றம் வந்தால் போனால் பார்க்கலாம், அது எனக்கு தெரியல.
<laughs> பார்க்கலாம், பார்க்கலாம்.
அது இருக்கும் ஆராயணும்.
தெரியல அங்க.
என்ன நான் இருக்கும் ஆராயணும்னு தான் கதைக்கணும்னு யோசிச்சேன்னா எனக்கு இப்போ திடீரெண்டு நினைவு வந்து அது செய்யலாம்டான்னு செய்யணும்.
ம். ம். ஆ.
அது இல்லையே, மக்களுக்கான சேவை, அவற்றை சேவையை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையே.
ஆ. ம். ம்.
அப்போ அவருக்கு அந்த வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறதுல பெரிய மகிழ்ச்சி அடைகிறோம்.
ம். ஆனா ஒவ்வொரு ஒரு நாளும் நாங்கள் சில சில அப்டேட்ஸ்கள ஒரு தொகுப்பா வந்து நாங்கள் போட்டுக்கொண்டே வாரோம்.
தொகுப்பை வந்து பாருங்கோ.
நீங்க பாருங்க. அர்ச்சுனா டாக்டருக்கு மட்டும் இல்ல, ஏனையவர்களுக்கும் வந்து நாங்கள் இந்த விஷயங்களை மற்ற நல்ல விஷயங்களை நாங்கள் காய்ச்ச நல்லது தானே.
இல்லை ஓ நல்லது.
உங்களோட கருத்துக்களையும் பதிவிடுங்க.
மற்ற அதான் என்னத்துக்காக நீங்கள் எல்லாரும் தோத்து போகணுமென்று மட்டும் யோசிக்க கூடாது.
ம். மனம் தளர வேண்டாம்.
ஏன் தோற்ற நாங்கள், ஓ ஏன் தோற்ற நாங்கள் என்று ஒரு கேள்வி கேட்கணும்.
ம், ம், ம். ஏனையவர்கள் மற்றவங்களுக்கு சொல்றீங்க நீங்க. ம். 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 மற்ற அரசியலுக்கு வந்து தான் நீங்கள் சேவை செய்யணும்ன்ற அவசியம் இல்லை.
ஓ ஏன் எதற்கென்று கேள்வி கேட்டாலோ ஒவ்வொருத்தரும் தன்னைத்தானே கேள்வி கேட்டால் விட கிடைக்கும் நிச்சயமா இல்லையே.
ம். கிடைக்கும். ம், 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 ம்.
ஓ உண்மையில மக்கள் வெறுத்தது காரணம் இவர்கள் ஊழல் செய்தார்களோ இவர்கள் செய்ய இல்லையோன்றதுக்கு அப்பால் ஒற்றுமை இல்லை.
ம். ஒற்றுமை இல்லை. ஆ.
அந்த ஒற்று இவர்களுக்குள்ளேயே தலைமை பதவிக்கு பிரச்சனை, ஆறு எதுக்கு இருக்கிறன்றத பிரச்சனை, அப்படி இருக்க மக்களுக்கு ஒரு சிந்தனையில ஒரு குழப்பம் வரும்.
ம். ம். ம், ம், ம்.
இவர்களை இப்படி விட்டால் இவர்கள் என்ன செய்ய போறார்கள், இவர்கள் எங்களுக்கு என்ன செய்ய போறார்கள் ஒரு சிந்தனை வருமல்லோ.
ம். ம்.
அதனால அந்த ஒற்றுமையின்மை தான் அதற்கு காரணம்.
ம். காரணம்.
ஆகையினால அர்ச்சுனா டாக்டர் கேட்ட மாதிரி நீங்கள் யாழ்ப்பாணத்துக்காரர் சின்ன சொன்ன மாதிரி யாழ்ப்பாணத்தில் உள்ள சீட்டு கிடைச்ச 6 சீட்டு என்ன அவ்வளவு பேரும் ஒன்றா சேர்ந்து மக்களுக்கான சேவையை செய்தால் இன்னும் ஏனென்று சொன்னால் எங்களோட மாற்றத்துக்கான அரசு நாங்கள் எல்லாரும் ஒன்றுதான்.
ம். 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 ம், ம். ம். ம், ம்.
இப்ப பாராளுமன்ற உறுப்பினர் அரச கட்சி தமிழ் கட்சி என்று பிரிவினவாதங்கள் இல்லை, எல்லாம் ஒன்று, எல்லாம் மக்களுக்கு சேவை செய்கிறோம்.
ம். ம்.
ஏன் அப்ப எல்லாரும் ஒன்று சேர்ந்து செய்ய வேண்டி நாங்களும் கேட்டுக்கொண்டு அர்ச்சனாவை விரைவில் நாங்கள் சந்திப்போம் என்று கூறியும் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.